Friends, welcome back to Swamys Kitchen. Today we're going to make தினை அரிசி பொங்கல் and coconut chutney.
இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு தினை அரிசி பொங்கலும் தேங்காய் சட்னியும் வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சிறுதானியத்தை அடிக்கடி உபயோகப்படுத்திக்கிட்டால் ரொம்ப நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், சிறுதானியம் இது தினை அரிசி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். நான் இதுக்கு ஒரு கப்பு தினை அரிசி எடுத்திருக்கேன். அதே கப்பில் அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையும் சேர்த்து போட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. லேசாக வாசனை வரணும், நல்லா தீஞ்சிடக்கூடாது. கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா வறுபட்டு வரட்டு. பாருங்கள், நிறம் ஒன்றும் மாறாது, அதிகமாக நல்லா வாசனை வரும். இப்போ நல்லா வறுபட்டுருக்கான்னு பார்க்கறதுக்கு கையில் எடுத்து பார்த்தா கை பொறுக்க முடியாத சூடாக இருக்கணும், அப்படி இருக்கும். இப்போ எடுத்து நம்ம நல்லா கழுவி ஒரு இருபது நிமிஷம் ஊற போட்டு வச்சிடணும். பாருங்கள், நல்லா ஊற போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், நல்லா ஊறட்டு. இப்போ நம்ம அடுப்பில் குக்கரை வச்சு ஒரு டீஸ்பூன் நெய் விடுங்க. ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு அதில் ஒரு பெரிய துண்டு இஞ்சியை இப்படி தட்டி வச்சுருங்க. தட்டி வச்சு அதில் போட்டு அது நல்லா பொரியட்டு. அப்படின்னா நல்லா இந்த பொங்கல் நல்லா வாசனையாக இருக்கும். இதில் ஒரு அரை டீஸ்பூன் நல்ல மிளகும் போட்டு பொரித்து விட்டுருங்க. இப்போ நல்லா பொரிஞ்ச உடனே நல்லா வாசனையாக வரும். பொரிஞ்ச உடனே நம்ம ஊற வச்சு கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தினை அரிசியும் பருப்பையும் போட்டுருங்க. போட்டு ஒரு நம் நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டால் அந்த இது நல்லா இந்த நெய்யோட வாசனை எல்லாம் அந்த அரிசியில் ஏறிடும். அப்போ நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா வெந்தும் வரும் நல்லா சீக்கிரமாக. இப்போ நம்ம க தண்ணியோட அளவு ஒரு கப்பு தினை அரிசிக்கு மூணு கப்பு தண்ணி, பாசிப்பருப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி, நாலரை கப்பு தண்ணி வச்சுருக்கேன். நல்லா பூவாட்டு வந்துடும் இந்த தண்ணியில். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் வேக வைக்கணும். மொதல் விசில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வை வரட்டு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பை மூடி போட்டு மூணு விசில் வரட்டு. மீடியம் ஃப்ளேமில் தான் எரியணும் அடுப்பு, இல்லைன்னா அடி பத்தும். இப்போ தேங்காய் சட்னி வச்சுருவோம். ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சி போட்டிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு நாலு அஞ்சு இலை கருவேப்பிலை, அரை கப்பு தேங்காய், அரை டீஸ்பூன் உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, கொஞ்சமாக தண்ணி விட்டு புளிந்த தண்ணி விட்டு அரைங்க. நல்லா கலர் மாறாமல் வரும் சட்னி. பாருங்கள், இப்போ இதில் நான் முதல்ல புளி போடலை, ஒரு புளியை முத்து அளவு தான் புளி போடணும். இவ்வளோ போட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துருங்க. ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, ஒரு அளவுக்கு இருக்கணும். பாருங்கள், நல்லா சட்னி வெள்ளையாக இருக்கனால இந்த குளிர்ந்த தண்ணியும் விட்டு அரைக்கணும். அதே போல் நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காயும் இருக்கணும். இப்போ இதை ஒரு சின்ன பாத்திரத்தில் மாற்றிடுவோம். பாருங்கள், கொஞ்சம் தண்ணி மிக்சி ஜார் அலசி அதில் தண்ணி விடுவோம். நல்லா கலந்து வச்சுக்கிட்டு இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடணும். இதில் இந்த சட்னிக்கு வந்து தாளிக்கு இதில் தான் இருக்குது, அதில் உள்ள வாசனையும் டேஸ்ட்டும். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு தேங்காய் எண்ணெய் விடணும். ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், இது டீஸ்பூன் தான். கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய் போடுங்க, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு நாலு சின்ன வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா பொரிஞ்சு வரட்டு. இந்த சின்ன வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு தான் நீங்கள் கருவேப்பிலை போடணும். பாருங்கள், கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டு. கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வரட்டு. இப்போ கொஞ்சமாக ஜீரகம், ஒரு பத்து பதினஞ்சு போல் தான் ஜீரகம் இருக்கணும். அப்படின்னா தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம இறக்கி சட்னியில் விட்டுடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நீங்கள் வச்சு பாருங்கள் ஒரு நேரம். இந்த பொங்கலுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், இதை லேசாக கலந்து விடுங்க. இது இருக்கட்டு. இப்போ நம்ம பொங்கல் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். மூணு விசில் வந்து அப்படியே நிறுத்தி வச்சுருந்தேன். பாருங்கள், நல்லா ஆவியெல்லாம் போயிட்டு இப்போ திறந்து பார்க்கலாம்.
ம் அது டைப்.
பாருங்கள், நல்லா பூவாட்டு வந்து இருக்குது. பாருங்கள், இவ்வளோ குழஞ்சி இருக்குது பாருங்கள். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க.
நம்ம போகிற ட்ரெயின்லலாம் சீனியர்
நல்லா மசிஞ்சு தான் இருக்குது. தண்ணியெல்லாம் கரெக்டான அளவில் தான் இருந்திருக்கு. இப்போ இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். ரெண்டு டீஸ்பூன் நெய். உங்களுக்கு நெய் பதிலாக ஒரு டீஸ்பூன் நெய் இல்லைன்னா எண்ணெய் விட்டுடலாம். இப்போ இதில் நான் ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டு நல்லா பொ பொரிய விடுங்க. அந்த முந்திரி பருப்பெல்லாம் நல்லா நிறம் மாதிரி வரட்டு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், நம்ம நல்ல மிளகாய் நம்ம இப்போ ஒன்று ரெண்டுமா பொடிச்சு வச்சுடுங்க. ஒரு டீஸ்பூன் நல்ல மிளகாய் ஒன்று ரெண்டுமா பொடிச்சு வச்சுடுங்க. அதையும் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போடணும். பெருங்காயத்தூள் போட்டால் வீடியோ பதிவாகலை, கொஞ்சம் போட் போட்டால் ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை பொங்கலில் விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு ந நெய் நெய் அதிகமாக தேவைப்பட்டுனா கூட கொஞ்சம் விடுங்க. பாருங்க, நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ இதை ஒரு சின்ன சின்ன பாத்திரத்தில் எடுத்து நம்ம பரிமாறலாம். பாருங்கள், இதுக்கு தேங்காய் சட்னி அருமையாக இருக்கும். இதுக்கு சாம்பாரும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம பருப்பு இல்லாத சாம்பார் நீங்கள் வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ சட்னி தான் வச்சு பரிமாறி இருக்கேன். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.